ஆரம்பத்துல என்னோட மனைவி என்கிட்ட கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்தியாவை விட்டு வெளியேறி அமெரிக்காவுக்கு போக காரணமே இதுதான். இங்க இருக்கிறவங்களோட பார்வை வேற மாதிரி இருக்கு. இப்படி பல உண்மைகளை nepoleon அவர்கள் சொல்லியிருக்காங்க. varalakshmi அவங்களுடைய திருமணத்துக்கு கடைசி வரைக்கும் அவங்களுடைய அம்மா அவங்க வரவே இல்லை. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் nepoleon அவர்களுடைய குடும்பம் பற்றி நிறைய செய்திகள் இப்ப சமூக வலைதளங்கள்ல வர காரணமே அவருடைய மகன் dhanush அவருக்கு இப்ப திருமணம் நிச்சயமாயிருக்கு. சீக்கிரமா திருமணம் நடக்க இருக்குன்னு அவரு பத்திரிகை எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் திருமணத்துக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. nepoleon அவங்களுடைய மகனுக்கு திருநெல்வேலியை சேர்ந்த பெண்ணை தான் நிச்சயதார்த்தம் செய்து முடிச்சிருக்காங்க. இவங்க அமெரிக்காவில இருக்காங்க. ஆனா பெண் பார்த்தது எல்லாமே திருநெல்வேலியில தான். dhanush அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, தொடர்ந்து சிகிச்சைகள் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் dhanush அவரு ரொம்பவே திறமையானவர். தன்னோட அப்பா வைத்திருக்க IT company இது எல்லாமே dhanush அவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்காம். அவ்வளவு தூரம் ரொம்பவே சிறப்பா எல்லாத்தையுமே வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காராம். dhanush அவருக்கும் தொடர்ந்து எல்லா பக்கமும் சிகிச்சை எடுத்துட்டே இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா குணமாயிட்டும் இருக்காரு. அந்த வகையில திருமண ஏற்பாடு பண்ணதுமே நிறைய பேர் எப்படி அந்த பெண் வந்து சம்மதம் சொன்னாங்க, இப்படிப்பட்ட விஷயங்களை பேசி அதிகமா அவங்களுடைய குடும்பத்தை நோகடிக்கிற மாதிரி எல்லாம் கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையா அக்ஷயா அவங்களுடைய முழு சம்மதத்தோட அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சுதான் இந்த திருமணத்துக்கு அவங்க சம்மதம் சொல்லியிருக்காங்க. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அக்ஷயா அவங்களும் அமெரிக்காவுக்கு போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம nepoleon அவர்கள் இதுதான் முன்னாடியே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, இந்தியாவுல நிறைய வசதிகள் இல்ல, அதனால அமெரிக்காவுல இருக்கதான் என்னுடைய மகன் வந்து ரொம்ப ஆசைப்பட்டாங்க. சொல்லப்போனா இங்க இருக்கிறவங்களோட பார்வை வேறு மாதிரி இருக்கு, அமெரிக்காவுல அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. இந்தியாவில இருக்கிறவங்களோட பார்வை என்னை ரொம்ப காயப்படுத்துது, அமெரிக்காவுல மக்கள் என்ன அப்படி பாக்குறது இல்ல அப்படிங்கிற மாதிரி nepoleon அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது இப்படி கருத்து பதிவிடுற எல்லாருமே முதல்ல மாத்த வேண்டியது அவங்களுடைய கருத்து தான் அப்படின்னு பதிலடியும் சொல்லியிருந்தாரு. nepoleon அவர்கள் நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல நடிகர். சொல்லப்போனா வில்லன் கதாபாத்திரங்களை நடிச்சு ரொம்பவே இடம் பிடிச்சாரு. அப்புறம் நடிகராகவும் நடிச்சாரு. இவர் வில்லன் கதாபாத்திரத்துல ரொம்ப கொடூரமெல்லாம் நடிச்சிருப்பாரு. சொல்லப்போனா இவங்களுடைய மனைவி ஆரம்பத்துல இவரை திருமணம் செய்ய பார்க்க வந்தப்ப கூட இந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம், இவரு எஜமான் படத்துல வயிற்றுல இருக்க கருவையே கலைக்கிற அளவு கொடுமைக்காரர், இவரோட எப்படிங்க குடும்பம் நடத்துறது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்களாம். அங்க இருந்த நிறைய பேர் வந்துட்டு சினிமா வேற நிஜம் வேற அப்படின்னு சொல்லி அவங்களை வந்து சமாதானம் பண்ணாங்களாம். இப்ப தீவிரமா கல்யாண வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சிலர் இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க. இதுக்கான பதிலடியும் சீக்கிரமா nepoleon அவர்கள் கொடுப்பாருன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, varalakshmi sarathkumar அவங்களுடைய திருமணத்துக்கு சாயாதேவி அவங்க வரவே இல்லை. ஏன் அவங்க வரல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில சமீபத்துல பேசின ஒரு பத்திரிகையாளர் அவங்களுடைய குடும்பத்துல ஏதோ பிரச்சனை, அதனாலதான் வராம இருக்காங்க அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவங்க எடுத்துக்கிட்டு எந்த ஒரு புகைப்படத்தையும் காணல. என்ன காரணம் அப்படிங்கிறது இன்னும் வெளிவரலங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.